பேருந்து ஊழியர்கள் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இன்று அதாவது ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்ட பிறகு சில இடங்களில் அது மாதிரியான ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. இவங்களுடைய இந்த கோரிக்கைகளில் தொடர்ந்து அரசு மெத்தனமாக இருப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஸ்ட்ரைக் ரொம்ப நாள் ஓட முடியாது. ஒரு வாரம் 10 நாள் அதிகபட்சம். அதுக்குள்ளே நல்லா நார்மல்சி அவங்க திரும்ப வேலைக்கு திரும்பி தான் ஆகணும். ஆனால் கண்டிப்பாக வரும் தேர்தலில் இது திமுக எதிராக திரும்பும். அதிமுக செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி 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 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று போக்குவரத்து தொழிலாளர்களை பலரையும் நம்ப வைத்து கழுத்தறுத்தது போல போக்குவரத்து தொழிலாளர்களையும் நம்ப வைத்து இந்த அரசு கழுத்தறுத்திருக்கிறது. அவங்க பணத்தை கொடுன்னு தான் கேட்குறாங்க, வேற எதுவும் புதுசாக அவங்க கேட்கல. அதை கூட ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியலன்னா அது ரொம்ப அவலமானது. இதில் கொடுமை என்னன்னா, ஏடிஎம்கே பீரியட்ல வந்து இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றுவேன்னு திரும்ப திரும்ப அவர்களுக்கு வாக்குறுதிகளை அளித்தார். அவங்களோட மேனிஃபெஸ்டோலையும் அதை சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு மொத்தமாக கையை விரிச்சிட்டாங்க. போக்குவரத்து தொழிலாளிக்கு மட்டும் ஏன் இந்த ஓரம் வச்சு? இது எல்லாமே எங்கே போகுதுன்னா கிலோ லாங் டேர்மில் போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்குவதற்கான முடிவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு நாங்கள் சமீபத்தில்
தனியார் மயமாக்கலுக்கான இது ஒரு முதற்கட்ட
ஓரளவு இவங்க சமாளித்து நிறுத்துறாங்க. எவ்வளோ நாளைக்கு இவங்களால் நிறுத்த முடியும்னு தெரியாது. இவங்க பிரச்சனையாக என்னன்னா, இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசாத பேச்செல்லாம் பேசிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் இது பிரைவேடைசேஷனை நோக்கி நகர்றது தவிர்க்க முடியாத மாதிரி தோணுது.
இந்த கலைஞர் 100 ஃபெயிலியருக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
டிஎம்கே பவரில் இருக்கும்போது அந்த காலகட்டத்தின் சூப்பர் ஸ்டார்ஸாக இருக்கவங்க நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க. இப்போ கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது ரஜினி, கமல்லாம் வந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்ஸ் யார்? விஜய், அஜித் இல்லையா? அவர்கள் வந்து
ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்துட்டார். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கலாம்.
பஸ் பேருந்து ஊழியர்கள் ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் அரசு தரப்பிலிருந்தும் பேசப்பட்டும் தோல்வி அடைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 3 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அவர்களுடைய பிரதான கோரிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கடந்த அதிமுக ஆட்சியிலிருந்தே தொடர்ந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து அதுக்கு ஒரு தீர்வு கிடைத்த பாடில்லை. இன்று அதாவது ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய வேலை நிறுத்தம் தொடரும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்ட பிறகு சில இடங்களில் அது மாதிரியான ஸ்ட்ரைக் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு மாற்றாக ஒரு சில இடங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டுக்கிட்டும் வந்துகிட்டு இருக்கு. அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் 95% மேற்பட்ட பேருந்துகளை வந்து இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவங்களுடைய இந்த கோரிக்கைகளில் தொடர்ந்து அரசு மெத்தனமாக இருப்பதற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு சிக்கல், அந்த ஒரு நலிவு கடந்த 12 ஆண்டுகளாக நிலவி வரக்கூடிய சிக்கல். குறிப்பாக இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா 2011 ஜெயலலிதா முதலமைச்சரான பிறகு தான் இந்த பிரச்சனையே வருது.
போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் வருது, அரசாங்கத்தால் பிரச்சனைகளை தீர்க்க முடியல. செந்தில் பாலாஜி டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது இன்னும் மோசமாகுது. அதாவது ஊழலும் சேர்ந்துக்குது. ஒன்று வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்க ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம்ஸ், அதை லாபகரமாக இயக்க முடியாமல் இருக்கிறதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சில பிரத்யேக காரணிகள், அதிகமாக பெட்ரோல் டீசல் காஸ்ட் அதிகமாக வருது. லாப நோக்கத்தில் கவர்மெண்ட் செயல்பட முடியாது, லாப நோக்கம் மட்டுமே இருக்க முடியாது, சர்வீஸ் செக்டாராகவும் அது இருக்குது. உங்களுக்கு இப்போ 500 பேர் இருக்க ஒரு கிராமத்துக்கு அரசு தான் பேருந்தை இயக்க முடியுமே தவிர தனியார்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவன் இயக்க மாட்டான். ஏன்னா அவன் லாபத்தை மட்டும்தான் பார்ப்பான். அப்போ இது ரெண்டுத்துக்கு நடுப்புற நம்ம ஒரு பேலன்ஸ் பண்ணணும். டீசல் பெட்ரோல் விலையை வந்து வெளியில் இருக்கிற விலையை விட அதிகமாக விற்றாங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்கும். 12-13 தமிழ் மெட்ராஸ் சிட்டியில் வந்து பெட்ரோல் பங்க்லலாம் கவர்மெண்ட் பஸ் வந்து டீசல் போட்டு போச்சு, ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு தெரியும். பஸ் அந்த இடத்துல திருப்ப முடியாமல் இடிச்சு கிடிச்சு பிரச்சனைலாம், அந்த பிரச்சனைலாம் கூட வந்து. ஸோ அந்த 2011லேருந்தே இது பேக்லாக் வந்துக்கிட்டே இருக்குது. செந்தில் பாலாஜி பீரியடில் நிலைமை மோசமாகுது, ஊழல் தலைவிரிச்சு ஆடுது டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே. ஊழல் மட்டும் இல்லை, பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, ஊழலும் ஒரு காரணமாயிடுது. அதன் பிறகு வந்து 2016 ஜெயலலிதா வந்த பிறகு இன்னும் மோசமாகுது. ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வந்து போக்குவரத்து அவங்களுடைய பலன்களை கிராஜுட்டி, எல்ஐசி ஃபண்டு இது எல்லாத்தையுமே கூட தூக்கி வெளியில் 10,000 கோடிக்கு மேலே கடந்த 10 ஆண்டுகளில் போத்து ஏடிஎம் ஜெயலலிதா, எடப்பாடியார், ஸ்டாலின் 3 பேரோட ஆட்சியிலுமே கடந்த 10 ஆண்டுகளில் வந்து 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே போக்குவரத்து தொழிலாளர்களோட அந்த பணம் இருக்குல்லையா, அவங்களோட பணம் வந்து வேறு செலவுகளுக்காக டிபார்ட்மெண்ட்டால் வந்து துறையால் எடுக்கப்பட்டிருக்குது. இதே வேறு ஏதாவது ஒரு துறையில் நடந்ததுன்னா நேரம் சம்மந்தப்பட்டவர்கள் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. கிராஜுட்டி பணத்தில், எல்ஐசி பணத்துலலாம் நீங்கள் கையை வைக்க முடியாது, அதையும் கை வச்சாங்க. இப்போ உதாரணத்துக்கு டிஏ வந்து கொடுக்கவே இல்லை. 90,000 எம்ப்ளாயீஸ் கடந்த 8 ஆண்டுகளாக, இப்போ ஆ சவுந்தரராசன் சிஐடி தலைவர் கூட அதான் சொல்லியிருப்பார், 8 ஆண்டுகளாக ஓய்வு பெற்றவர்களுக்கு வந்து டிஏவே கொடுக்கல. இப்போ டிஏ தான் மெயின் உங்களுக்கு வந்து. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழிலாளி 8 வருஷத்துக்கு முன்னால் அவர் ஓய்வு பெறும்போது அவருக்கு வந்து 8,000 ரூபாய் ஓய்வூதியம் கிடச்சிருக்கும் அவருக்கு வந்து. அது வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ 10,000 ரூபாய் உயர்ந்திருக்குது இந்த 8 வருஷத்தில். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக அது எவ்வளோ வந்திருக்கணும்னா 6,000 ரூபாய் அவருக்கு மினிமம் டிஏ வரணும். டிஏவே இவனுங்க கொடுக்காததால் 16,000 ரூபாய் வாங்க வேண்டியவர் 10,000 ரூபாய் வாங்குறாரு. பஞ்சப்படின்னு அதுதான் சொல்கிறோம், விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி உயர்வு. அது இப்போ இவங்க மெயின் கோரிக்கை என்னென்னா, நீங்கள் அதை பேக்லாக கொடுங்க, அல்லது கொஞ்சமாவது அதில் கொடுங்க. இப்போ 8 வருஷத்தில் வந்து மினிமம் ஒரு வருஷம் கொடுத்தா கூட வேலை நிறுத்தம் போயிருக்காரு. ஆனால் நாங்கள் சுத்தமாக கொடுக்க மாட்டோம், அதை பின்னால் பேசலாம் பின்னால் பேசலாம்னு அதிகாரிகள் வந்து தள்ளிக்கிட்டே போகிறதால இவங்க எந்த விதமான நேற்று பேச்சுவார்த்தையில் வந்து ஓரளவாவது கவர்மெண்ட் இறங்கி வரும்னு தான் தொழிற்சங்கங்கள் போயிருக்காங்க.
கடைசியாக ஒரே ஒரு டிமாண்ட் நிறுத்தம், இதையாச்சும் நிறைவேற்றுங்க.
ஒரு இதையாச்சும் செய்யுங்கன்றாங்க.
ஆமாம்,
இந்த மகாபாரதத்தில் வந்து 5 நகரம் கேட்பான், 5 கிராமம் கேட்பான், 5 வீடு கேட்பான், ஒன்றுமே கொடுக்க முடியாது போடான்னு துரத்தி விட்டுருவான்ல. அந்த மாதிரி வந்து எது இருந்தாலும் கொடுக்க முடியாது. கவர்மெண்ட் வந்து ரொம்ப சூதுவாதோடு நடந்துக்குது. ஏன்னா பொங்கலுக்கு பிறகு பேசலான்னும் போது பிப்ரவரி வரைக்கும் இழுத்துட்டா அப்புறம் எலெக்ஷன் ஃபீவர் வந்துடும். எலெக்ஷன் வரைக்கும் வந்துன்னா மே மாதம் வரைக்கும் ஓட்டிட்டா இந்த 6 மாதத்துக்கு ஓட்டிடலாம்னு பார்க்குது கவர்மெண்ட். அவங்க நாங்கள் இனிமேல் கொடுக்க முடியாது, டைம் கொடுக்க முடியாதுன்னு இன்றைக்கி இப்போ ஸ்ட்ரைக் போயிருக்காங்க. ஸ்ட்ரைக் ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. ஏன்னா யதார்த்தம், பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க.
பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க.
இவங்க ப்ரைவேட் டிரைவர்ஸை வச்சு ஓட்டுவாங்க. ரெண்டாவது வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்களுக்கு சம்பளம் போகும். சில பேரை சஸ்பெண்ட் பண்ணான சிக்கல் ஆகிடும். ஸோ நீண்ட நாள்லாம் ஸ்ட்ரைக் நீடிக்க முடியாது. இதுக்கு நடுப்புற கோர்ட்டுக்கு யாரோ ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க ஸ்ட்ரைக் இல்லீகல்னு. நாளைக்கு என்னமோ கேஸ் எடுக்கிறாங்கன்றாங்க. இல்லீகல்னு சொன்னால் இன்னும் கவர்மெண்ட்டு கை தான் ஓங்கும். ஸ்ட்ரைக்கை வந்து கவர்மெண்ட் வந்து 5 நாள் அல்லது 7 நாளில் வந்து முறியடிச்சிடும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா ஸ்ட்ரைக் மூலமாலாம் காரியங்களை சாதித்த காலங்கள் வந்து மலையேறிடுச்சு. அதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாலேயே முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்களுடைய பிரச்சனைகள் என்பவை ரொம்ப ரொம்ப நியாயமான பிரச்சனைகள். அவர்கள் வந்து ரொம்ப சமுதாயத்தில் வந்து ரொம்ப ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிரிவை சார்ந்தவர்கள் தான் இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள். கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க பணத்தை கொடுன்னு தான் கேட்குறாங்க, வேறு எதுவும் புதுசாக அவங்க கேட்கல. அதை கூட ஒரு அரசாங்கத்தால் கொடுக்க முடியலன்னா அது ரொம்ப அவலமானது. இதில் கொடுமை என்னென்னா, ஏடிஎம்கே பீரியடில் வந்து இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு எல்லா கோரிக்கைகளும் நிறைவேற்றுவேன்னு திரும்ப திரும்ப அவர்களுக்கு வாக்குறுதிகளை அளித்தார். அவங்களோட மேனிஃபெஸ்டோலையும் அதை சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி மொத்தமாக கையை விரிச்சிட்டாங்க. ஸோ போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்தவரையில் தாங்கள் நம்ப வைக்கப்பட்டு முதுகில் குத்தப்பட்டதாக அவர்கள் உணர்கிறார்கள். நிலைமையும் வந்து மோசமாக இருக்குது, நிதி நிலைமை மோசமாக இருக்குன்றது உண்மைதான். அப்போது எல்லா கோரிக்கையும் உடனே நிறைவேற்ற முடியாது. ஆனால் சில கோரிக்கைகளை அந்த பஞ்சப்படி அந்த நிலுவையில் இருக்கிறதெல்லாம் உடனடியாக அரசு நிறைவேற்றுவது ஒரு மனிதாபிமானமுள்ள அரசின் செயல்பாடாக இருக்கும். 8 வருஷமாக ஒரு செக்டாரில் வந்து ஓய்வு பெற்ற 90,000 ஊழியர்களுக்கு நீங்கள் டிஏ கொடுக்கணும்னா வேறு எந்த துறையிலையும் இது சாத்தியம் இல்லாது. ஓய்வூதியத்தை பற்றிய குறைந்தபட்ச புரிதல் உள்ளவர்கள், அறிவு உள்ளவர்கள் நான் சொல்வதை ஒப்புக்கொள்வார்கள். அரசாங்க ஊழியர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு டிஏ தான் மெயினாக அந்த இதை ஏற்றிக்கிட்டே போவோம். இல்லாட்டி பழைய இதுலேயே தான் இது இருக்கும். இப்போ ஓய்வு பெறும்போது ஒருத்தர் 10,000 ரூபாய் வந்தது 10 வருஷத்துக்கு முன்னாடி, இன்றைக்கும் 10,000 ரூபாய் தான் இருக்கும். டிஏ தான் அதை இன்க்ரீஸ் பண்ணிட்டு போவோம். விலைவாசி எவ்வளோ உயர்ந்திருக்குது அதான் சொல்கிறாங்க. 10,000 ரூபாய் வாங்குறார் ஒருத்தர், எனக்கு தெரியும், ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒரு செக்யூரிட்டியாக இருக்கார். 30 வருஷம் கண்டக்டராக இருந்துட்டு இப்போ செக்யூரிட்டியாக இருக்குது. 22 வருஷம் கண்டக்டராக இருந்துட்டு இப்போ செக்யூரிட்டியாக இருக்கார். பாவம் அவர் சொல்கிறார், சார் எனக்கு 16,000 ரூபாய் வரணும், ஆனால் 10,000 ரூபாய் தான் சார் வருதுன்றார். யோசித்து பாருங்கள். ஆகவே அரசு கொஞ்சமாவது இறங்கி வர வேண்டும். ஆனால் நாங்கள் ஒன்றுமே கொடுக்க மாட்டோம்னு நேற்றைக்கு பேச்சுவார்த்தையில் அரசு ரொம்ப மூர்க்கமாக நடந்து கொண்டதால் தான் ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிருக்குது. ஸ்ட்ரைக் ரொம்ப நாள் ஓட முடியாது, ஒரு வாரம் 10 நாள் அதிகபட்சம். அதுக்குள்ளே நல்லா நார்மல்ஸு அவங்க திரும்ப வேலைக்கு திரும்பி தான் ஆகணும். ஆனால் கண்டிப்பாக வரும் தேர்தலில் இது திமுக எதிராக திரும்பும், கண்டிப்பாக திரும்பும்.
பாராளுமன்ற தேர்தலே திரும்புங்கிறீங்களா?
அதாவது அதிமுக செய்த தவறுகளை சுட்டிக்காட்டி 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 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம் என்று போக்குவரத்து தொழிலாளர்களை பலரையும் நம்ப வைத்து கழுத்தறுத்தது போல போக்குவரத்து தொழிலாளர்களையும் நம்ப வைத்து இந்த அரசு கழுத்தறுத்திருக்கிறது, நம்ப வைத்து ஏமாற்றி இருக்கிறது. போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை என்பது மிகுந்த ஒரு ஒரு துயரமான ஒரு சம்பவம். அது ஒரு துயர சம்பவம். அவங்க கிட்டத்தட்ட 1 லட்சம் ஊழியர்களுக்கு மேலே அவங்க பணம் அவங்களுக்கு கிடைக்காம இருக்குது. நம்ம யோசிச்சு பார்க்கணும், மற்ற செக்டாரில் அப்படி இருந்தால் விட்டுருவாங்களா? யோசிச்சு பாருங்க. இந்த பிஎஃப் பிடிக்கிற, கிராஜுவேட்டி பிடிக்கிற, அந்த எல்ஐசி பணம் பிடிக்கிற, இதே போலீஸ்காரனை பிடிச்சி கட்டலன்னா விட்டுருவாங்களா? இல்லை மற்ற துறையில் இருக்கவங்களுக்கு அரசு ஊழியர்கள் வந்து இப்போ செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுறவனுக்கு அதை கொடுத்தா அவங்க விட்டுருவானா? அல்லது வந்து டிஎம்எஸ்ல ஒர்க் பண்ணுறவனுக்கு கொடுத்தா விட்டுருவானா? மருத்துவ தொழிலாளர்கள் பண்ணால் விட்டுருவானா? விட மாட்டான்ல, எவனும் விட மாட்டான்ல. போக்குவரத்து தொழிலாளிக்கு மட்டும் ஏன் இந்த ஓர வஞ்சனை? இது எல்லாமே எங்கே போகுதுன்னா கிலோ லாங் டேர்மில் போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்குவதற்கான முடிவாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு நம்ம சமீபத்தில்
தனியார் மயமாக்கலுக்கான இது ஒரு முதற்கட்ட விஷயமா
முதற்கட்ட நடவடிக்கைன்னு அப்படி சொல்லக்கூடாது, அது ரொம்ப நம்ம தம்புனைலுக்காக பேசக்கூடாது, தப்பு. அது பிரச்சனை ரொம்ப ஆழமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இல்லை, இது ஆற போடுறதை நான் கேட்குறேன்.
நீங்கள் அது என்னன்னா அவங்கக்கிட்ட பணம் இல்லை, டிரான்ஸ்போர்ட்டுக்காக கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்றது உண்மை.
இவ்வளோ
ஆனால் நீங்கள் மேனேஜ் பண்ணி ஓரளவு அது பொண்ணு வைக்கிற இடத்துல பூவை வைக்கணும்வாங்க, அந்த மாதிரி அரசு ஓரளவு செய்யலாம். ஏன்னா நீங்கள் தானே 8 வருஷமாக எதிர்கட்சியாக இருக்கும்போது நீங்கள் பேசாத பேச்செல்லாம் பேசுனீங்க. இன்றைக்கி அப்படியே கையை விரிக்கிறதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? அவன் பணத்தை தானே அவன் கேட்குறான். இது எங்கன்னா நான் ஏன் இது இந்த பாயிண்ட்டை நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். நம்ம அதாவது வந்து வெறும் நம்ம மீடியா ஹெட்லைன்ஸ்க்காக பார்க்கக்கூடாது. போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்குவதற்கான முயற்சிகளின் ஒரு தொடக்கமாகத்தான் Jayalalithaa government, Edappadi government, Stalin government அவர்கள் விஷயத்தில் பாராமுகமாக இருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்லா கவனிக்கணும். ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே போக்குவரத்து தொழிலாளர்களோட கோரிக்கையை நிறைவேற்றலை. நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிட்டு போகுது. இது எதுன்னா எதை காட்டுதுன்னா, அட் சம் ஸ்டேஜ் வந்து அவங்க கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்டேஷனை ப்ரைவேட்டைஸ் பண்ணி தான் தீரணும். அதை நோக்கி நகர்த்துறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதுமே அதை நோக்கி போகுது. அது இந்தியாவில் வந்து 24 இப்போ மோடி கவர்மெண்ட் ஜெயிச்சுதான் இவங்க அது இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கான கடன்கள், மாநிலங்களுக்கான கடன்களை கொடுக்கும் பொழுது IMF ஆகட்டும், வேர்ல்டு பேங்க் ஆகட்டும், பன்னாட்டு நிதி நிறுவனங்கள், ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க், இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? அல்லது வந்து நீங்கள் இப்போ ஜப்பான் வங்கியிலேருந்து வாங்குறீங்க, not only IMF and World Bank and ADA, Asian Development Bank, வேறு நிதி நிறுவனங்கள் இப்போ ஜாப்பனீஸ் பேங்க்ஸ்லேருந்தோ அல்லது நீங்கள் வந்து வேறு சிலர்கிட்டேருந்து பணம் வாங்கும்போது அவங்க கண்டிஷன்ஸ் என்ன போடுறான்னா, பப்ளிக் செக்டாரில் கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்றோம். இப்போ சில மாநிலங்களில் வந்து உங்களுக்கு இந்த வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷனையும் ப்ரைவேட்டு கொடுத்ததெல்லாம் அதான் காரணம். I think டெல்லியிலையோ பாம்பேலையோ இந்த கண்டிஷனாலிட்டிஸோட சேர்த்து தான் அந்த லோனே வரும் உங்களுக்கு. அண்ட் எல்லா மாநிலங்களுமே வந்து நிதி சுமையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு, அது உங்களுக்கு நல்லா தெரியும். 10 நாளைக்கு முன்னால் IMF ஒரு வார்னிங் வந்தது, நீங்கள் பேப்பரில் பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. I think December 26ஓ 27ஆம் தேதி பேப்பரில் வந்தது. இந்தியாவோட கடன் வந்து ஜிடிபியை விட தாண்டி போகுது, 100% இருக்கக்கூடிய ஜிடிபியை விட தாண்டி போகுதுன்னா புரியுது இல்லையா? மத்திய அரசும் மாநில அரசும் வாங்கிய கடன் அது வந்து ஜிடிபியை கிராஸ் பண்ணுதுன்றான்.
கடன் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது.
ஸோ அதெல்லாம் ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு கை எங்கே வைப்பான்னா, பொதுத்துறையிலேருந்து அரசு பின்வாங்கணும்.
ஸோ லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி இதெல்லாம் 11 12லேயே ஆரம்பித்த பிரச்சனை இது. இப்போ இவங்க தலையில் விடியுது. இது ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவரை சொல்கிறதும் ஸ்டாலினை சொல்கிறதும் வேஸ்ட்டு, டிஎம்கே சொல்கிறதும் வேஸ்ட்டு. ஓவரால் ப்ராப்ளம் இது
ஏன்னா லாஸ்ட் 10 இயர்ஸாக ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் இருந்திருக்கு.
பண்ணது.
ஸோ அவங்களுக்கு வந்து லாபி
ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு மண்ணள்ளி போட்டாங்க. இவங்க கவர்மெண்ட் இருக்கும்போது இவங்க தலையில் இப்போ விடிஞ்சிருக்குது. உண்மையிலே இவங்க தலையில் தான் விடியுது. ஏன்னா போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனைன்றது ஒரு டிக்கிங் டைம் பாம். இதை நம்ம வந்து தூத்து மேமேன்னு ஏடிஎம்கே டிஎம்கே அரசியல்னு பார்க்கக்கூடாது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் எப்படி சூறையாடப்படுகின்றன, எப்படி வந்து ஒட்டுமொத்த பொருளாதார கொள்கைகள் வந்து தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிறது. டிரான்ஸ்போர்ட்டை வந்து தமிழ்நாட்டில் தாங்க 50 வருஷத்துக்கு முன்னால் முத முதல்ல நேஷனலைஸ் பண்ணது. உங்களுக்கு தெரியும், கலைஞர் பண்ணார். அவருடைய மகனோட காலத்தில் அது ப்ரைவேட்டைஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு தனிப்பட்ட ஸ்டாலினா அதை எடுத்துக்கக்கூடாது. அது அத்தகைய காலகட்டம். ஓரளவு இவங்க சமாளித்து நிறுத்துறாங்க. எவ்வளோ நாளைக்கு இவங்களால் நிறுத்த முடியும்னு தெரியாது. இவங்க பிரச்சனையாக என்னென்னா, இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசாத பேச்செல்லாம் பேசிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் இது ப்ரைவேட்டைசேஷனை நோக்கி நகர்றது தவிர்க்க முடியாத மாதிரி தோணுது. பிடிஆர் இருக்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நிதியமைச்சராக இருக்கும்போது போக்குவரத்து துறையை வந்து தனியார் ஆக்கணும், டிஃப்ரெண்ட் ப்ரைஸிங் வைக்கணும்லாம் சொன்னார். எல்லாருக்கும் ஒரு
அது இங்கே சென்னை சிட்டியை பேஸ் பண்ணி இப்போ நிறையா இதெல்லாம் கொண்டாந்து பெரிய இஷ்யூ ஆனிச்சு.
பெரிய இஷ்யூ ஆச்சு. எல்லா மயிலாப்பூரில் டிக்கெட் வாங்குறவனுக்கும் வண்ணாரப்பேட்டில் டிக்கெட் வாங்குறவனுக்கும் ஒரே பைசா எடுத்து கொடுக்குற இப்படிலாம் அவர் பேசினார். ஆனால் அதெல்லாம் செயல்படுத்தினா அது பொலிட்டிக்கலாக பேக் ஃபேர் ஆகிடும்னு செய்யாமல் இருந்தாங்க. எவ்வளோ நாளைக்கு செய்யாமல் இருப்பாங்கிறதான் பிரச்சனை. ஸோ இப்போ இந்த போக்குவரத்து தொழிலாளர் பஸ் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்க்கணும். ஒன்று, ஷார்ட் டேர்மில் கடந்த 8 வருஷத்தில் ஜெயலலிதாவும் எடப்பாடியும் நாசம் பண்ணாங்க. இவர் வந்த பிறகு இவங்க தரப்பு இவங்க நாசம் பண்ணாங்க. பேசாத பேச்செல்லாம் பேசி நாங்கள் வந்து அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம் வானத்தையே வில்லா வளைச்சிருவோம்னு சொல்லிட்டு நீ கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் திருவோடு ஏந்த வச்சாச்சு அவங்கள. அதனால் வந்து இவர்களை நாம் குறை சொல்லுகிறோம். ஆனால் இது ஷார்ட் சைட்டட்னஸ். இது ஒரு ஷார்ட் டேர்மாக பார்க்குறது. லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்களுடைய லாஸு, தமிழ்நாட்டில் குறிப்பாக கம்ப்ளீட்லி நேஷ்னலைஸ் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழகங்களுடைய நாட்டுடைமையாக்கப்பட்ட போக்குவரத்து கழகங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா இது தனியார் மயத்தை நோக்கி நகர்வதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகமாக கொண்ட ஒரு துறை. இந்த மாதிரி தொடர்ந்து ஸ்ட்ரைக்கெலாம் நடந்ததுன்னா அதை நோக்கி இது நகரும். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு போக்குவரத்து துறையில் தமிழகத்தில் அதனுடைய நிர்வாகத்தில் பெரிய மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் ஓவரால் பிக்சரை சொல்கிறேன்.
இப்போ போக்குவரத்து துறையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இவருடைய போக்குவரத்து துறையே வந்து ஒரு நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து வைக்கப்படுது. இப்போ அதை ஒட்டியே வந்து நம்ம இந்த மகளிருக்கான இலவச பேருந்துகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வரும் பொழுது இது பப்ளிக் செக்டாரில் இது எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் வந்து வரவேற்பு பெற்றுச்சோ, இப்போ அதே கோணத்தில் நம்ம இந்த பக்கம் சேர்த்து பார்க்கணும்ல. போக்குவரத்து துறை ஒரு பக்கம் நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இதை இலவசமாக இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, பேருந்துகளுடைய மெயின்டெனன்ஸே வந்து பெரிய அளவில் பண்ணுறதில்ல அப்படின்ற பார்வை பார்க்கப்படுங்கிறப்போ இது எந்த விஷயத்துக்காக பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கேள்வி நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, ஏற்கனவே நசிவு அடைந்து இருக்கக்கூடிய ஒரு துறையில் தனியார் மயத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துறையில் நீ வந்து இலவசம்னு ஒரு கேட்டகரி, அதாவது கட்டணம் இல்லாமல் பெண்களுக்கான இது பேருந்துன்னு சொல்கிறது, அது இன்னமும் போக்குவரத்துறையோட சுமையை, நிதி சுமையை அதிகரிச்சிருக்கான்னு உங்கள் கேள்வி கேட்குறீங்க. கரெக்டாக நான் சொல்கிறேன், அதிகரித்திருக்கிறது என்பது உண்மை. ஆனால் அதை எப்படி பார்க்கணுன்னா, இது நம்ம வந்து வெல்ஃபேர் செக்டாரை நம்ம பார்க்குறோம், லாபமாக பார்க்கல. ஏன்னா ஹியூமன் கேபிட்டலை நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ வந்து இலவச சத்துணவு எம்ஜிஆர் காலத்தில் 82ல் வந்து உங்களுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும்போது இந்த ஆர்குமெண்ட் வந்து 40 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, பழைய இந்தியா டுடே எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வலதுசாரி பொருளாதார நிபுணர்கள் வந்து மிக அதிகமாக அதை எதிர்த்தாங்க. எதுக்கு நம்ம செலவு பண்ணணும்? ஆனால் அந்த இலவச உணவு திட்டத்தை எம்ஜிஆர் ஏன் கொண்டு வந்தார்? குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போவதை வந்து சாப்பாடு இல்லாதனால போகாமல் இருக்குது, சாப்பாடு போட்டாலாவது ஸ்கூலுக்கு வரும், படிக்கும், படிக்கிறது மூலமாக அது படித்து மேலே வரும், அதன் மூலமாக சமூகத்துக்கு நமக்கு லாபம் வரும். ஏன்னா அது தன்னுடைய உற்பத்தி திறனை கொடுக்கும் சமூகத்துக்கு. ஸோ இது வந்து ஒரு செலவு கிடையாது, இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒரு பார்வையை நம்ம முன் வச்சோம். ஆனால் இதை அறிமுகப்படுத்தின காலகட்டங்களில் வந்து நீதி கட்சி ஆட்சியில் வந்தது, காமராஜர் ஆட்சியில் வந்தாலும் எம்ஜிஆர் காலத்தில் தான் பரந்துபட்ட அளவில் அது போச்சு. அப்போ இந்த ஆர்குமெண்ட் வந்தப்போ இன்ஃபேக்ட் இப்போ பிற்காலத்தில் பிரதம மந்திரி அந்த மன்மோகன் சிங் அவர்கள் 82, 83 பிளானிங் கமிஷன் சேர்மனாக இருக்கும்போது நிதி நிதி மதிய உணவு திட்டத்துக்கு நிதி தர மறுத்தார் அவர். அதன் பிறகு மாறிச்சு, அது வேறு விஷயம் உங்களுக்கு வந்து. ஆகவே இதை அதே மாதிரி பெண்களுக்கான அந்த இலவச பேருந்து கட்டணத்தை வந்து நம்ம வந்து அதை செலவாக பார்க்கக்கூடாது, ஹியூமன் கேபிட்டலாக பார்க்கணும். ஏன்னா பெண்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க, வீட்டு வேலை செய்கிறவங்கலேருந்து சிறு குறு தொழில்களில் வேலை செய்யக்கூடியவங்க, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களாக கீழ்மட்டத்தில் இருக்கவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், இந்த பெண்கள் வந்து வேலைக்கு போகும்போது பஸ் சார்ஜ் இல்லாமல் இருக்கிறதுன்றது அவங்களோட உற்பத்தியை அதிகரிக்க உதவுது. அதன் மூலம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபியில் அவங்களுடைய பங்களிப்பு உயருது. அதனால் இதை வந்து நம்ம செலவாக பார்க்கக்கூடாதுன்றது தான் சரியான பார்வை. ஆனால் நிதி சுமையில் தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறையில் இது கூடுதல் சுமையை ஏற்படுத்தியிருக்குன்னா எஸ், ஏற்படுத்தியிருக்கிறது என்பது உண்மைதான். நீங்கள் அந்த பேலன்ஸை எப்படி ஸ்ட்ரைக் பண்ண போகிறீங்கன்றது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பெண்களுக்கான இலவச பேருந்தெல்லாம் பெரிய அளவில் சுமையை ஏற்படுத்திச்சான்னு கேட்டிங்கன்னா that's a debatable one தான், நான் மறுக்கலை. ஆனால் ஓவராலாக நீங்கள் இதை பாருங்கன்ற, வெறுமனே ஒரு செக்டாரை மட்டும் பெண்களுக்கான இலவச இதை மட்டும் வச்சு பார்க்காம இது உள்ளே நடக்கக்கூடிய வேறு சில பிரச்சனைகள், ஊழல் வந்து தலைவிரிச்சு ஆடக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் ஒன்றும் போக்குவரத்து. நான் இந்த கவர்மெண்ட்டை மட்டும் சொல்லலை, எல்லா கவர்மெண்ட்டுமே கடந்த பல ஆண்டுகளாகவே நேஷ்னலைஸ் பண்ண, கலைஞர் நேஷ்னலைஸ் பண்ண காலகட்டத்திலேருந்து குறிப்பாக வந்து உங்களுக்கு வந்து 2011க்கு பிறகு, அதுக்கு முன்னாலேருந்தே நம்ம எடுத்துக்கலாம், அதிகமாக வந்து கரப்ஷன் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் ஒன்று டிரான்ஸ்போர்ட். அது ஏடிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலும் இவங்க அவங்கன்னு சொல்ல தேவையில்லை, சிஸ்டம் கரப்ட். இப்போ அந்த கரப்ஷனை வந்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எப்படி வீட் அவுட் பண்ணுவீங்க? ஏன்னா இந்த கரப்ஷனோட இந்த டிபார்ட்மெண்ட்டை லாஸில் நடத்தி அது என்ன தான் வந்து பப்ளிக் சர்வீஸு 500 பேருக்கு கிராமத்துக்கு, 50 பேருக்கு கிராமத்துக்கு கூட நாங்கள் பஸ் ஓட்டுவோம்லாம் ரொம்ப நாள் இந்த ஆர்குமெண்ட் எடுப்படாது.
அந்த ஆபத்து இருக்குது. இதில் நான் பேசுகிறதுல முரண்பாடுகள் எதுவும் இல்லை, மேற்பார்வைக்கான முரண்பாடு இருக்கலாம். இந்த மெத்தடில் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனை நடத்திக்கிட்டு ஊழல் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு துறையாக அதை நீண்ட நாள் நீங்கள் வைத்துக்கொண்டு அதே நேரத்தில் அது பப்ளிக் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ரெட்டை நிலைப்பாட்டில் இருக்க முடியாது. இதை லாப நோக்கத்தில் நடத்தக்கூடிய அளவுக்கு இனோவேட்டிவான சில முயற்சிகளையும் அரசு எதிர்கொள்ள வேண்டும். இல்லைன்னா மூர்தன்யமான தனியார் மயத்தை நோக்கி போக்குவரத்து கழகங்கள் நகருவது என்பது தவிர்க்க முடியாது. அது காலத்தின் கட்டாயமாக உருவாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா இந்த ப்ரெஷரை ரொம்ப நாள் வந்து டிஎம்கேவாலேயோ நாளைக்கு எடப்பாடி வந்தாருன்னா அவராலேயோ ரொம்ப நாள் தாங்க முடியாது. நான் வந்து ஒரு ஓவரால் பிக்சரை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் திமுக அண்ணா திமுக பிரச்சனை, எடப்பாடி ஸ்டாலின் பிரச்சனைன்னு தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுனதில் இருக்கக்கூடிய சாராம்சம் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இது தனிநபர்களோ அல்லது ஒரு கட்சி சார்ந்த விஷயம் அல்ல. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டோட பிரச்சனைன்றது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. நிலைமையை ஆட்சியாளர்கள் சரி செய்யவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் தமிழ்நாட்டில் போக்குவரத்து துறை தனியார் மயமாவது என்பது கண்டிப்பாக தவிர்க்க முடியாததாகவும் காலத்தின் கட்டாயமாகவும் மாறிப்போகும்.
இப்போது கலைஞர் 100 சமீபத்தில் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் நடத்தின அந்த மாநாட்டில் பெரிய அளவில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்டமான முறையில் அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் அதிகமாக வரலை. முக்கிய நடிகர்கள் மக்களே வந்து அதில் கலந்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை வைக்கப்படுது. இதில் பெரிய அளவில் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச்மெண்ட்டில் சொதப்பலா இல்லை என்ன காரணம் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் இல்லை. ஆனால் மிகப்பெரிய அளவில் இதில் ஒரு மீடியா சைட்லேருந்து இது பெருசாக பேசப்படலை. ஆனால் சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் இது வைரல் ஆகியிருக்கு. இந்த கலைஞர் 100 ஃபெயிலியருக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது அரேஞ்ச் பண்ணது ஃபெப்சி. 24 அமைப்புகள் கொண்ட திரைப்படத்துறையினர் பல்வேறு பிரிவினருடைய almost all disciplines of film, அவங்க அந்த ஃபிசிக்கல் லேபரில் இருந்ததுலேருந்து அவங்களோட இந்த எடிட்டிங்கு, கேமராமேனு, நடிகர்கள் எல்லோரும் சேர்ந்தோட அமைப்பு தான் ஃபெப்சி. அவங்க கலைஞருக்காக ஏற்பாடு பண்ண ஃபங்க்ஷன் அது. யூஸ்வலாக திமுக ஆட்சியில் இருக்கும்பொழுது கலைஞருக்காகவோ அல்லது கலைஞர் முன்னின்றோ நடத்தப்படுகிற சினிமா நிகழ்ச்சிகள் வந்து இப்படி சோடை போகாது. ஹார்ட்லி 10% 20% தான் சேர்ஸ் ஃபில்லப் ஆகிருக்குது, 80% காலியாக இருக்குது. ரெண்டாவது வந்து இப்போ கலைஞர் டிஎம்கே பவரில் இருக்கும்போது அந்த காலகட்டத்தின் சூப்பர் ஸ்டார்ஸாக இருக்கவங்க நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க. இப்போ கலைஞர் சிஎம்மாக இருக்கும்போது ரஜினி, கமல்லாம் வந்தாங்க. பட் இன்றைக்கி சூப்பர் ஸ்டார்ஸ் யார்? விஜய், அஜித் இல்லையா? அவர்கள் வந்து சூப்பர் ஸ்டார் வந்துட்டார்.
ஆனால் சூப்பர் ஸ்டார் வந்துட்டார்.
பட் ப்ராக்டிக்கலாக யார்? விஜயும் அஜித் அவங்கெல்லாம் கலந்து கொள்ளவில்லை. இது ஐ மீன் இது எப்படி பார்க்குறதுனா, நீங்கள் வந்து ஒரு விதத்தில் வந்து டிஎம்கேவோட ஹோல்டு வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் கலைஞர் இருக்கும்போது இருந்த அளவுக்கு இப்போ இல்லை. ஒரு விதத்தில் நல்லது தான் இது. ஆட்சி அதிகாரத்தை வைத்து செங்கோலை வைத்து மிரட்டி கலைஞர்களை தங்கள் காலடியில் விழ வைத்த காலம் மாறிவிட்டது. இன்றைக்கு திமுக அந்த அளவு செல்வாக்கு செலுத்தவில்லை, நிர்பந்திக்கவில்லை கலைஞர்கள்னு அப்படி கூட எடுத்துக்கலாம். இன்னொன்று, கலைஞர்கள் வர விரும்பவில்லை. ஸோ திமுக தன்னுடைய ஹோல்டை வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இழந்து கொண்டிருக்கிறதான்னு ஒரு கேள்வி வந்துன்னா, எஸ், இழந்து கொண்டிருக்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். எப்படி பார்த்தாலும் இது ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. இது சரி தப்புன்னு நான் அந்த ஆர்குமெண்ட்டுக்குள்ளே நான் போக விரும்பலை.
வழக்கமாக டிஎம்கே பவரில் இருக்கும்போது அவங்க நடத்தக்கூடிய திரைத்துறை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் வந்து அரங்கம் நிரம்பி வழியும். அது உள்ளரங்கமாக இருந்தாலும் திறந்த வெளி மைதானமாக இருந்தாலும் இருக்கைகள் நிரம்பி வழியும். 1000 இருக்கைகளாக இருந்தாலும் 50,000 இருக்கைகளாக இருந்தாலும் இருக்கைகள் நிரம்பி வழியும். இந்த முறை பெரும்பாலான இருக்கைகள் 80% இருக்கைகள், பல ஆயிரக்கணக்கான இருக்கைகள் காலியாக வெற்றிடமாக இருந்தன என்பது யதார்த்தம். இது ஆச்சரியமாக இருக்கிறது.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி கிலோ.